ஆர்கானிக் மெத்தடுனா கட்டுற மட்டும்தானுங்க.
என்ன யூடியூபர் தோட்டமெல்லாம் சுத்தம் பண்ணிட்டீங்க போல் இருக்குது.
அதை போட்டு இன்றைக்கி தோட்டம் க்ளீன் பண்ணியிருக்கோம். ஆமாம், ஒரு வழியாக சுத்தம் பண்ணியாச்சு.
ஆ,
அதுக்கப்புறம் தான் ஒரு சில அதிசயங்களெல்லாம் நம்ம கண்ணுக்கு வருது. ஆமாம், இல்லைன்னா நம்ம தெரியாத அளவுக்கு இருக்கும்.
யானையே இருந்தாலும் தெரியாத அளவுக்கு வச்சுருந்தோம்.
இது பாருங்களேன், கொல்ல அழகு இல்லை?
ம், இது என்னது?
இப்போ மனம் இருக்குதா இல்லையான்னு நம்மளுக்கு வேற சளி ஒன்று தெரியுது.
ரெண்டு பேர்த்துக்கு தெரியாது. ம்,
வைன் லெமன் சொல்லிட்டு கொடுத்தாங்க.
ஓகே.
வைன் lemon fruit னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க.
ம், நல்லா ஃப்ரூட் இருக்குதா என்ன?
இங்கே இது இன்னும் காய் போல.
ஓ, ஆமாம் ஆமாம்.
இங்கே பழம் இருக்குது பாரு
எங்க?
கீழே. ஆனால் பூ பார்த்தீங்கன்னா எப்படி பூத்துருக்குன்னு பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கு.
அதான் அதான், ஏதோ கற்று ஓட்டவையே பெரிய மனசு பண்ணி இதை விட்டுட்டு போயிட்டாங்க இந்த செடியை.
ஆமாம், நிறைய டேமேஜ் பண்ணுவாங்க. இப்படி இருக்கு.
ம்
இதில் கூகுள் பண்ணி பார்க்கும்போது விட்டமின் ஏவும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நிறையா இருக்குதாம்மா.
ம்,
ஸோ இதை விடுங்க, இதோட அழகை காட்டு. இதை வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்.
அதான் அதான்,
இது கேமராவில் பார்க்குறக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியலங்க.
அருமையாக இருக்குது.
நான் ரெண்டு பேர்த்துக்கு நல்லா சளிங்கிறதுனால அதோட வாசனையும் நம்மளுக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியல. ஆனால் கண்ணில் பார்க்குறதுக்கு அப்படி ஒரு கொள்ளை அழகுங்க. சரசரமாக சரசரமாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த ஃப்ரூட்டை பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணும்போது லேசான புளிப்பும் கொஞ்சம் துவர்ப்பும் இருந்தது. நல்லா பழுத்ததுன்னா இனிப்பாக இருக்கலாங்க. உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தெரியும்னா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.